போற்றி. ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி. ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆலவாய்க்கரசியே போற்றி. ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி.
ஓகே கொடுங்க.
ஓம் இளவஞ்சிக் கொடியே போற்றி. ஓம் இமயத்து அரசியே போற்றி. ஓம் இடபத்தோன் துணையே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் உயிரோவியமே போற்றி. ஓம் உலக அம்மையே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் என் திசையும் வென்றோய் போற்றி. ஓம் ஏகன் துணையே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒப்பில்லா அமுதே போற்றி. ஓம் ஓங்கார.